Hi friends, welcome back to Tamil Mani Channel. ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு அளவு கப் எடுத்துக்கலாம். 2 கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கலாம். 2 கப்புக்கு பதில் 3 கப்பாக கூட எடுத்துக்கலாம். கூடவே இட்லி அரிசியில் 2 கப் சேர்த்துக்கலாம். நான் ரேஷன் அரிசி தான் 2 கப் சேர்க்குறேன். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா கழுவிக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டு, ரேஷன் அரிசியும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா 4-5 கழுவு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட 1 டீஸ்பூனுக்கு வெந்தய வரை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசி ஊற லேட்டாகும். கருப்பு உளுந்து 4 கப் அரிசிக்கு 3/4 கப் எடுத்துக்கிட்டால் போதும். இதை நம்ம மாவரைக்க 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். அரிசி 8 மணி நேரம் ஊறணும், உளுந்து 2 மணி நேரம் ஊறினா போதும். இப்போது 8 மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஊற வச்ச உளுந்தையும் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு அலசினாலே போதும். 2 மணி நேரம் ஊறின உளுந்து இது. இப்போது நம்ம கிரைண்டரில் மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். மாவுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். மாவை நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு மூடியை போட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுறலாம். காலையில் எடுத்து பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு மாவு. இப்போ இதை கலந்து விட்டுறலாம். நம்ம நார்மலாக இட்லிக்கு அரைக்கிற மாதிரி தான் இதுலேயும் அரைக்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசி 2 கப் சேர்த்துருக்கேன். அதுக்கு பதில் 3 கப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போது இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி துணி போட்டுட்டு நம்ம இட்லியை எப்போதும் போல் ஊற்றிக்க வேண்டியதான். இட்லி பானையில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதி வந்ததும் நம்ம இட்லி தட்டை வச்சு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா ரொம்பவே சூப்பரான சாஃப்டான கருப்பு கவுனி அரிசியில் இட்லி ரெடி. ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி வித்தியாசமாகவும் அதே நேரத்தில் சத்தாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ கருப்பு கவுனி அரிசி இட்லிக்கு ஒரு தக்காளி சட்னி ரெடி பண்ணுவோம். ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 15 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5-6 பூண்டு பல் சேர்த்து வதக்கிக்கலாம். 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்து வதக்கும்போது சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து வதக்கணுன்னா நல்லா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுட்டு ஒரு 4 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுறலாம். இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிச்சுக்கலாம். திரும்பவும் ஒரு எண்ணெய் சட்டி வச்சு ஒரு டீஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அவ்வளோதாங்க, சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. கருப்பு கவுனி அரிசி இட்லியோட கார சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னியும் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.